நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும், பெரிய புராணம்லாம் ஏன் படிக்கணும்? அது ஒரு பழைய கதை தானே, இப்ப நம்ம வாழ்க்கைக்கு அதனால என்ன பயன் இருக்கு? இந்த கேள்வி நியாயமானதுதான். ஆனா இந்த ஒரு வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பெரிய புராணத்தை ஒரு புத்தகமா இல்ல ஒரு புராணமா இல்ல ஒரு லைஃப் கைடா தான் பார்க்க போறீங்க. பெரிய புராணம் நமக்கு சொல்லி தரும் ஃபர்ஸ்ட் லெசன், பக்தி கோயிலுக்குள்ள மட்டும் இல்ல. பெரிய புராணத்துல இருக்கிற அறுபத்தி மூணு நாயன்மார்களும் எல்லாரும் ஒரே மாதிரி இல்ல. ராஜா இருக்காரு, விவசாயி இருக்காரு, வேட்டைக்காரன் இருக்காரு, தச்சன் இருக்காரு, பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஒரே விஷயத்த காட்டுறாங்க, உன் தொழில் தான் உன் வழிபாடு. இதுதான் முதல் பலன் நம்ம வாழ்க்கைய புனிதமா மாத்துறதுக்கு. நான் சின்ன ஆளுன்னு நினைக்கிறவங்களுக்கு பெரிய புராணம். நம்ம நிறைய பேர் நினைப்போம், நான் சாதாரணவன், என்னால என்ன ஆகும்? ஆனா பெரிய புராணம் சொல்லுது, இறைவன் பாக்குறது நம்ம நிலைய இல்ல, நம்ம தொ- நம்மளோட நெஞ்சத்தை. ஒரு வேட்டைக்காரன் கூட நாயன்மாரா மாறுறான். இது நமக்கு தர பலன் என்னன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். பெரிய புராணம் நமக்கு டிசிப்ளினை கத்துக் கொடுக்குது. நாயன்மார்கள் யாரும் சோம்பேறி கிடையாது. நேரம் தவறாத வழிபாடு, கடமை தவறாத வாழ்க்கை, சொன்ன வார்த்தையை காப்பாத்துற தன்மை, இதெல்லாம் நமக்கு டிசிப்ளினை கத்துக் கொடுக்குது. வாழ்க்கையில உயர்வுக்கு இதுதான் ஃபவுண்டேஷன். ஈகோ பிரேக் ஆகும்னு பெரிய புராணம் படிங்க. அதாவது உங்களோட ஈகோ பிரேக் ஆகணும்னா நீங்க பெரிய புராணத்தை படிங்க. நம்ம வாழ்க்கையில பெரிய பிரச்சனை எது தெரியுமா? ஈகோ. பெரிய புராணத்துல ராஜாக்கள் கூட இறைவனுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. நான் தான் பெரியவன் அப்படின்ற அகங்காரம் இல்லாம. இதோட பலன் என்னன்னா ரிலேஷன்ஷிப்பை இம்ப்ரூவ் பண்றது, நம்மளோட மன அமைதியை கொடுக்கறதுக்கு பெரிய புராணத்தை கண்டிப்பா படிக்கணும். நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வராம இருக்காது. ஆனா பெரிய புராணம் சொல்லுது, கஷ்டம்ன்றது இறுதி கிடையாது, நம்பிக்கையை விடாத. நாயன்மார்களோட வாழ்க்கை ஸ்ட்ரகிள், ஃபெய்த், அதுக்கப்புறம் தான் விக்டரி. இது நமக்கு தரது மென்டல் ஸ்ட்ரென்த்து. நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன கொடுக்க போறோம்? பணம், ப்ராப்பர்ட்டி ஒரு நாள் போயிடும். ஆனா பெரிய புராணத்துல இருக்கிறது ஒரு வேல்யூ சிஸ்டம். பெரிய புராணம் பணிவு, நேர்மை, அர்ப்பணிப்பு, மனிதநேயம் இதெல்லாம் நமக்கு கத்துக் கொடுக்குது. இதுதான் லிஸ்டிங் வெல்த் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய புராணம் வெறும் புராணம் இல்லை, இது ஒரு ஹிஸ்டரி, இது ஒரு சைக்காலஜி, இது ஒரு லைஃப் மேனுவல். நம்ம வாழ்க்கைய ஸ்ட்ராங்கா, கிளியரா, மீனிங்ஃபுல்லா மாத்துறது இந்த நூல் தான். நீங்க பெரிய புராணம் படிக்கும்போது நாயன்மார்களின் கதையை மட்டும் படிக்கல, நீங்க உங்களையே படிக்கிறீங்க. ஒரு கேள்வியோட முடிக்கிறேன். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தாங்க, ஆனா நாம ஏன் இல்ல? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெரிய புராணம் படிங்க, வாழ்க்கை மாறும்.